ஸ்டார் ஹெல்த் மற்றும் வாசன் ஏ.எஸ்.ஜி கண் மருத்துவமனைகள் இடையே தேசிய அளவிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம். நாடெங்கிலும் உள்ள மக்கள் உயர்தர கண் சிகிச்சையை எளிதில் பெறும் வகையில், வாசன் கண் மருத்துவமனை குழுமம் ஏ.எஸ்.ஜி கண் மருத்துவமனைகள் மற்றும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனம் இணைந்து, இந்தியா முழுவதும் கேஷ்லெஸ் கண் சிகிச்சைக்கான சிறப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த முக்கிய அறிவிப்பு திருநெல்வேலி வண்ணார்பேட்டையில் உள்ள வாசன் கண் மருத்துவமனையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. முக்கிய பிரதிநிதிகள் பங்கேற்பு: இந்தச் சந்திப்பில் வாசன் கண் மருத்துவமனை குழுமத்தின் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் கமல் பாபு, ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தின் தமிழ்நாடு சீனியர் ஏரியா மேனேஜர் சங்கர், மற்றும் ஸ்டார் ஹெல்த் திருநெல்வேலி கிளையின் மேனேஜர் பெருமாள்சாமி, பழனிவேல் ஆகியோர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டது. ஒப்பந்தத்தின் சிறப்பம்சங்கள்: இந்த இணைப்பின் மூலம் ஸ்டார் ஹெல்த் பாலிசி வைத்திருப்பவர்கள், வாசன் ஏ.எஸ்.ஜி வலைமைப்பில் உள்ள பின்வரும் வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்தியா முழுவதும் உள்ள நூற்று எழுபது கண் மருத்துவ மையங்கள். அறுநூற்று ஐம்பது க்கும் மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த கண் மருத்துவ நிபுணர்கள். ஐந்து கோடிக்கும் அதிகமான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்த சேவை அனுபவம். வழங்கப்படும் சிகிச்சைகள்: இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கண்ணாடி மாற்று அறுவை சிகிச்சை, ரெஃப்ராக்டிவ் சர்ஜரி, குளோகோமா, ரெட்டினா, நீரிழிவு கண் பராமரிப்பு, கார்னியா, குழந்தைகள் கண் மருத்துவம், ஸ்குவிண்ட், கண் புற்றுநோய், விட்ரியோ ரெட்டினல் சர்ஜரி, இன்ட்ராலேஸ், ஆப்டிக்கல் மற்றும் காண்டாக்ட் லென்ஸ் சேவைகள் உள்ளிட்ட அனைத்து நவீன சிகிச்சைகளும் கேஷ்லெஸ் முறையில் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் ஒரே இடத்தில் முழுமையான மற்றும் ஒருங்கிணைந்த கண் சிகிச்சையை பெற முடியும் என்றும், இது நாட்டின் கண் மருத்துவத் துறையில் ஒரு முக்கிய முன்னேற்றம் என்றும் குறிப்பிட்டனர். தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட பல மாநிலங்களில் உள்ள நோயாளிகளுக்கு இந்த திட்டம் பெரும் உதவியாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு சொல்லாடல் தான், ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் அதை கியூர் பண்றதுக்கு பதிலாக நோய் வருவதை தடுப்பது தான் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹெல்த் செக்கப்போட முக்கியமான ஒரு பர்பஸே என்னன்னா, ஒரு பெரிய நோய் வருவதற்கு முன்னாடியே அதை முன்கூட்டி அறிந்து அதை தடுப்பதற்கான வழிகள், ஆர் அது எளிதாக இருக்கும் போதே அதை சரிப்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்வதற்கான ஹெல்த் செக்கப் வந்து பண்றது. நிறைய அவேர்னஸ் வந்து இன்னும் கிரியேட் ஆகலை. மருத்துவ சம்பந்தமான அவேர்னஸ் வந்து இன்னும் பொதுமக்கள் மத்தியில நிறைய இன்னும் கிரியேட் ஆகலை, ரைட்? இப்பதான் நிறைய வந்துட்டே இருக்குது. மருத்துவ காப்பீட்டு பாலிசிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது மக்களுக்கு இப்ப தெரிய வந்து தான் இப்ப நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க. சிமிலர்லி ஆனுவல் ஹெல்த் செக்கப்பே ரொம்ப கம்பல்சரியா பண்ணணுங்கிறத நிறைய பேர் இன்னும் உணர்ந்துக்கிடல. நம்ம பார்க்குற ஆட்கள்கிட்டலாம் சொல்றோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கோங்க கம்பல்சரி. அதே மாதிரி ஹெல்த் செக்கப்பும் எவ்ரி இயர் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப கம்பல்சரின்னு சொல்றோம். சில டிசீசஸ்லாம் ஏர்லியா டாக்டர்கிட்ட நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அது குணப்படுத்துவது அவங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். முத்த வச்சதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட போகும்போது அவங்களாலையும் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியாது, பார்க்கறதுக்கு சிரமமா இருக்கும், அவங்களுமே சங்கடப்படுறாங்க, அதுல எந்த பிரயோஜனமும் இருக்கிறது இல்லை. Early detection is always beneficial. அதை வந்து எப்போ ஏர்லியா டிடெக்ட் பண்ண முடியும்? ஹெல்த் செக்கப் போனால் தானே தெரியும்.
ஏர்லி சிம்டம்ஸ்ல லைஃப் நார்மலாக ஓடிட்டு இருக்கும். ஸோ அவங்க ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற அவசியமே தெரியாது. அதனால வந்து அதை உணர்ந்துக்காம லைஃப்பை கொண்டு போயிட்டு ப்ராப்ளம் வரும்போது டெய்லி டெய்லி ரொட்டீன்ஸே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அது ஃபைனல் ஸ்டேஜ் போயிருக்கும். அந்த மாதிரி அலோவ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றது தான் ஹெல்த் செக்அப் பண்ணுங்கன்னு சொல்றோம்.
சரி, சுகர்லையுமே கண்ணு பாதிக்கும். உடம்புல எப்படி சுகர்னால பாதிப்புகள் வருது, ப்ரெஷர்னால பாதிப்புகள் வருதோ அதே மாதிரி கண்ணுலையுமே சுகர்னால ப்ரெஷர்னால பாதிப்புகள் வரும். செவன்ட்டி பர்சன்ட் அதோட பாதிப்புகள் வர தண்ணி நம்மளுக்கு சிம்டம்ஸ் இருக்காது, நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது, ஐ நார்மல் ஆகும். செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தொந்தரவுகள் தெரிய ஆரம்பிக்கும். பட் அந்த ஸ்டேஜில் நீங்கள் வரும்போது அந்த ரிமைனிங் இருக்க தேர்ட்டி பர்சன்ட்டை நம்மளால ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். பட் அந்த